ஆண்கள் தங்களின் தம்பிகளுக்கு தங்களால் முடிந்த சுய உதவி செய்யும் போது நான் சொல்லும் இந்த ஐந்து முறைகளில் செய்தால் உங்களின் தம்பிக்கு ரொம்பவே பிடித்துவிடும். பொதுவாக திருமணம் செய்து கொள்ளாத ஆண்கள் தங்களின் தேவைகளை தங்களின் தம்பி மூலம் தன் கையே தனக்குதவி செய்து கொண்டு வாழ்வார்கள். இந்த உதவியை பல பேர் முறையாகவும் ஒழுங்காகவும் செய்யவே மாட்டார்கள். தம்பிகளுக்கு உதவி செய்வதை யாராவது பார்த்து விடுவார்களோ என்ற அச்சத்திலும் பதற்றத்திலும் அழுக்கு நிறைந்த கைகளாலும் உதவிகளை செய்துவிட்டு சுத்தம் செய்யாமலும் இருப்பார்கள். இதனால் அவர்களுக்கு பலவிதமான ஆரோக்கிய பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. அதனால் இனிமேல் நான் சொல்லும் இந்த ஐந்து முறைகளை கடைபிடித்து உதவிகளை செய்தால் தம்பிக்கு ஆரோக்கியமாகவும் வருங்காலத்தில் தங்களின் துணைவியாருடன் நீண்ட நேரம் சொர்க்க வாசலில் பயணிக்கவும் செய்யலாம். ஒன்று, நீங்கள் உதவியை செய்வதற்கு முன்பாக உங்களின் இரு கைகளையும் நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். இல்லையென்றால் உங்களின் கைகளில் இருக்கும் கண்களுக்கு தெரியாத கிருமிகள் மற்றும் அழுக்குகள் தம்பிக்குள் தொற்றிக்கொண்டு கீறல்கள் மற்றும் புண்கள் வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. இரண்டாவதாக, நீங்கள் உதவியை செய்து கொள்ள தேர்ந்தெடுக்கும் அறையில் உள்ள ஜன்னல் மற்றும் கதவுகளை பூட்டியதாக இரண்டிற்கு மூன்று முறை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் யாராவது திடீரென்று உள்ளே நுழையும் போது அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து பயந்து விடுவார்கள். மூன்றாவதாக, அந்த அறையும் அந்த அறையை சுற்றியுள்ள சுற்றுச்சூழலும் ரொம்பவே முக்கியமானது. ஒருவேளை அறைக்கு வெளியே வண்டிகளின் அதிகமாக ஹாரன் அடிக்கும் சத்தங்கள், பிள்ளைகள் விளையாடும் சத்தங்கள்.